ஒரு காட்டில் வாழ்நாள் முழுக்க வேட்டையாடி அலுத்து போன புலி ஒன்று ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிச்சது. அங்கே ஒரு எறும்பு வேலை செஞ்சுட்டு இருந்தது. அது பாட்டுக்கு வரும், சுறுசுறுப்பாக எல்லா வேலையை செஞ்சிரும், சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு போயிடும். புலியாருக்கு ஏக சந்தோஷம், ஏன்னா கணிசமான லாபமும் கிடைச்சிது. நல்லா தான் போய்கிட்டு இருந்ததுங்க. ஒரு நாள் திடீர்னு நடுராத்திரியில் புலியாருக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. எறும்பு தனியாகவே வேலை செய்யுதே, அதை கண்காணிக்கிற அளவு நமக்கு போதுமான அறிவும் இல்லை, நேரமும் இல்லை. நாம் எறும்பை கண்காணிக்க ஆலோசனை சொல்லன்னு ஒரு உற்பத்தி மேலாளரை நியமித்தா என்ன அப்படின்னு யோசித்து உற்பத்தியும் அதிகரிக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு தேனியை கொண்டு வந்தது. அந்த தேனியும் வேலையில் ஒரு புலி தான். பல கம்பெனிகளில் வேலை செஞ்ச அனுபவசாலி. இப்போ அந்த கம்பெனியெல்லாம் இருக்கான்னு மட்டும் கேட்டுறாதீங்க. அந்த தேனி சொல்லிச்சு, பாஸ் எறும்பை அதன் போக்கில் விட முடியாது, அதுக்கு முறையாக ஒர்க் ஷெடியூல் போட்டு கொடுத்தா இன்னும் கூடுதலாக வேலை வாங்கலாம், அதுக்கு நிறையா வேலை இருக்குது, எனக்கு ஒரு செக்ரட்டரி வேணும்னுது. புலிக்கு ஏக சந்தோஷம். இந்த தேனிக்கு என்னமா யோசிக்குது, நமக்கு இவ்வளோ நாளாக இது தெரியலேன்னு ஒரு முயலை செக்ரட்டரி ஆக்குச்சு. அத்தோட புலியார் நமக்கும் கொஞ்சம் தெரியும்னு காட்டிக்க ஆள் போட்டாச்சு. இனிமேல் எனக்கு தினமும் வேலை முன்னோற்ற கொடுத்த ரிப்போர்ட்டு வரைபடமாகவும் அட்டவணையாகவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஓகே பாஸ், அதுக்கு என்ன பிரமாதமாக செஞ்சிடலாம், அதுக்கு ஒரு கம்ப்யூட்ரு, பிரிண்டரு, ப்ரொஜெக்டரு இதெல்லாம் மட்டும் வேணுமே அப்படின்னு நம்ம தேனி கேட்டுது. அப்படியே அதையும் வாங்கியாச்சு. இப்போ அந்த கம்ப்யூட்டரையெல்லாம் பார்க்குறக்கு ஒரு ஆள் வேணுமில்ல, ஒரு கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டை ஆரம்பித்து அதுக்கு ஒரு பூனையை தலைமையாக்கியாச்சு. இப்போ ஏகப்பட்ட கெடுபிடி நெருக்கடினால் விரக்தி அடைஞ்ச அந்த எறும்பு வேலையில் ஒரு தொய்வு, உற்பத்தி குறைஞ்சிது. புலி நினச்சது எல்லாம் சரியாக தானே இருந்தது. தேனியோட ஐடியாக்களை எறும்புக்கு விளக்கமாக எடுத்து சொல்ல ஒரு தொழில்நுட்ப ஆலோசகரை போடுவோம்னு ஒரு குரங்கு அந்த வேலைக்கு கொண்டு வந்துச்சு. ஏற்கனவே டல்லான எறும்பை குரங்கு தன் பங்குக்கு குழப்புச்சு. அன்றைய தினத்துக்கான திட்டமிட்ட வேலையை செய்ய முடியாமல் எறும்பு ரொம்ப சோர்வடைஞ்சிருச்சு. இதனால் உற்பத்தி குறைஞ்சி நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. எதை தின்னா பித்தம் தெளியும்னு மனநிலையில் இருந்த புலியாருக்கு நஷ்டத்தை சரி செய்ய என்ன செய்யலான்னு ஆராய ஆந்த ஒன்றை நியமிச்சது பாருங்க. ஆந்த மூணு மாத கால ஆராய்ச்சிக்கு பிறகு கடைசியாக இப்படி சொல்லிச்சு, தொழிற்சாலையில் தேவைக்கு அதிகமாக ஆள் இருப்பது தான் காரணம், யாரையாவது வேலையை விட்டு எடுத்தால் ஓரளவுக்கு நிலைமை சீராகும் அப்படின்னு. யாரை எடுக்கலாம் நீயே சொல்லு அப்படின்னு கேட்டதுக்கு சொல்லிச்சு பாருங்க, அதில் என்ன சந்தேகம், சரியாக வேலை செய்யாத அந்த எறும்பைத்தான் அப்படின்னுது. இப்படித்தானுங்க ஏமாத்துறவன்லாம் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறான்.